அடுத்தது சிம்பிளான ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கொள்றேன். கிழக்குல வந்து அதாவது திகாமடுல்ல தோத்த ஆதம்பாவாவுக்கு வந்து இவங்க தோத்த ஒரு முஸ்லீமுக்கு வந்து அம்பாறை டிஸ்ட்ரிக்ட்ல தோத்த ஒரு முஸ்லீமுக்கு வந்து எம்பி போஸ்ட் நேஷனல் லிஸ்ட்ல கொடுத்திருக்கிறாங்க. இது பத்து கேபினட்டுக்கு சமம். நல்லா விளங்கிக்கோங்க. இவங்கள்ட்ட இனவாதம் இல்லை, இவங்கள்ட்ட துவேஷவாதம் இல்லை, இவங்கள்ட்ட முஸ்லீம் தமிழ் சிங்களம் என்ற பேதம் இல்லை என்றதுக்கு ஒரு மிக பெரும் உதாரணம் தான் இவங்க தோத்த ஒரு முஸ்லீமுக்கு. இலங்கை வரலாறுல இல்லை, நல்லா விளங்கிக்கோங்க. இலங்கை வரலாறுல தோத்த ஒரு முஸ்லீமுக்கு இப்படி, அதாவது இந்த மாதிரி ஒரு நிலையில இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவங்களுக்கு பின்னால பலர் வந்து போட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க, எனக்கு தான் எனக்கு தான்னு சொல்லி. அப்படி இருக்கிற நேரத்துல ஒரு முஸ்லீம் தோத்த ஒரு முஸ்லீமுக்கு நேஷனல் லிஸ்ட் கொடுத்துக்கிறாங்களே, இதை பத்தி இல்லையா மெச்சிருக்கணும், இதை பத்தி இல்லையா புகழ்ந்திருக்கணும், இதை பத்தி இல்லையா பாராட்டி இருக்கணும், இதை பத்தி இல்லையா அனுரை தலைக்கு மேல தூக்கி ஆடி இருக்கணும். அனுரகுமார திசாநாயக்க ஒரு முஸ்லீமுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் தோத்தவருக்கு நேஷனல் லிஸ்ட் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப நேஷனல் லிஸ்ட் கொடுக்கறதுக்கு பின்னால எத்தனையோ எத்தனையோ ப்ரொஃபசர் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, நாட்டை வழிநடத்தக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நேஷனல் லிஸ்ட்டை தோத்த ஒரு முஸ்லீமுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் நல்ல விஷயத்தை விளங்கிக்கோங்க, இந்த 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 எலெக்ஷன்ல, இந்த பாராளுமன்ற எலெக்ஷன்ல முஸ்லீம்கள் போட்ட ஒவ்வொரு ஓட்டும் அனுரகுமார மாலிமாவுக்கு போட்ட ஓட்டு, எந்த தனிநபருக்கும் போட்ட ஓட்டு அல்ல. கம்பால முனீர் முலஃபருக்கு கிடைச்ச ஒவ்வொரு ஓட்டும் முனீர் முலஃபர் என்ற ஒரு தனிநபருக்கு கிடைச்ச ஓட்டு அல்ல. மாலிமா அனுரகுமார திசாநாயக் என்ற அவரது ஆட்சிக்கு கீழே உள்ள அரசாங்கத்துக்கு கொடுத்த ஓட்டு. அதே மாதிரி கண்டியில அக்கூர்நில கண்டியில கொடுத்தது அந்த ஹரிஷ்பத்துல கொடுத்த எழுபத்தி நாலாயிரம் ஓட்டும் அனுரகுமார திசாநாயக்குடைய ஆட்சிக்கு கீழே வர அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட்ட ஓட்டே தவிர ஒரு முஸ்லிம் தனிநபருக்கு கொடுக்கப்பட்ட ஓட்டு அல்ல. கண்டியில கொடுக்கப்பட்ட ஓட்டும் அப்படிதான். அதே மாதிரி நீங்க யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு மாவட்டத்திலும் கொழும்புல ரிஸ்விசாலிக்கு கொடுக்கப்பட்ட ஓட் ரிஸ்விசாலிக்குரியது அல்ல. யாருக்கு கொடுக்கப்பட்டது? அனுரகுமார அரசாங்கத்தின் கீழ் அவருடைய அவரை நம்பி ஒரு தனி மனிதனை நம்பி கொடுக்கப்பட்ட ஓட், அவருடைய அரசாங்கத்தை நம்பி கொடுக்கப்பட்ட ஓட். அப்போ ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் கிடைச்ச ஒவ்வொரு ஓட்டும் மாலிமாவைக்குரிய ஓட்டே தவிர தனி முஸ்லிம்களுடைய பேங்க் ஓட் பேங்க் அல்ல. ஹக்கீமுக்கு இருக்கிற மாதிரி ஓட் பேங்க் அல்ல, ரிஷாடுக்கு இருக்கிற மாதிரி ஓட் பேங்க் அல்ல, அதாவுல்லாக்கு முஷரஃபுக்கு இருக்கிற மாதிரி ஓட் பேங்க் அல்ல, ஹிஸ்புல்லாக்கு இருக்கிற மாதிரி ஓட் பேங்க் அல்ல. அவ்வளவு பேரும் புதிய ஆட்கள். முனீர் முனஃபர் யாருன்னு தெரியாது, டாக்டர் ரிஸ்வி சாலி யாருன்னு தெரியாது, இவர் ரியாஸ் யாருன்னு தெரியாது, அவர் யாருன்னு தெரியாது, இவர் யாருன்னு தெரியாது, நலீமி யாருன்னு தெரியாது, ஆதம்பாவாயா. இப்படி ஒவ்வொருத்தரும் இருக்கிற நேரத்துல தோத்த ஒரு முஸ்லீமுக்கு நேஷனல் லிஸ்ட கொடுத்து நாங்க இனவாதி கிடையாது, எங்கள்கிட்ட துவேஷம் கிடையாது, எங்கள்கிட்ட மதச்சார்பு கிடையாது, மதச்சார்பற்றவர்கள் என்று நிரூபித்த ஒரே தலைவர் இந்த நாட்டில் அனுரகுமார திசாநாயக்கம் அவருடைய அரசாங்கம் நினைச்சுக்கோங்க. அப்படி இருக்கிற நேரத்துல அவர் பிரதி அமைச்சு பதவி கொடுத்திருக்கிறாரு.
சபாநாயகர் பதவி கொடுத்து அதை விட்டுருவோம். அது கொடுக்காம இருந்தாலும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்க கொடுத்தது இந்த நாட்டை ஆளுவதற்கு, நாட்டை கட்டி எழுப்புவதற்கு, நாட்டில் இருக்கிற பொருளாதார பிரச்சனையை தீர்ப்பதற்கு, நாட்டில் இருக்கின்ற மத விஷயங்களை தீர்ப்பதற்கு, நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் சுதந்திரமா வாழணும், அதுக்காகத்தான் நாங்க ஓட்டு போட்டோமே தவிர முஸ்லிம்களுக்கு பங்கு போடவோ கிறிஸ்தவர்களுக்கு பங்கு போடவோ தமிழர்களுக்கு பங்கு போட அல்ல. நல்லா விளங்கிக் கொள்ளணும். அதாவது ஏற்கனவே இருந்த ஒவ்வொரு அரசாங்கமும் எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக ஆண்ட ஒவ்வொரு அரசாங்கம் என்ன செஞ்சாங்க? ஒவ்வொருத்தரும் டீல் பண்ணாங்க. ஹக்கீம் தான் நான் உங்களோட சேர்றேன், எனக்கு ரெண்டு மினிஸ்ட்ரி வேணும், எனக்கு ரெண்டு கேபினட் வேணும். ஹிஸ்புல்லா நான் வாரன் உங்களோட, எனக்கு கேபினட் வேணும். அதாவுல்லா நான் வாரன் உங்களோட, எனக்கு கேபினட் வேணும். அங்கால முஷர்ரப் எனக்கு அமைச்சு பதவி வேணும். அங்கால இப்படி ஒவ்வொருத்தரும் டீல், கேபினட் டீல் அடிச்சாங்க. இந்த டீல் வானம் என்று தான் ஒவ்வொரு முஸ்லிம்களும் நாங்க அனுரகுமாரிக்கும் அவருடைய அரசாங்கத்துக்கும் நாங்க ஓட்டு போட்டோம். ஒவ்வொருத்தரும் மனசை தொட்டு சொல்லுங்க, மாலிமாவைக்கு ஓட்டு போட்ட ஒவ்வொருத்தரும் முஸ்லிம்கள் அரசாங்கத்துக்கு வரணும், முஸ்லிம்கள் கேபினட்டுக்கு வரணும், முஸ்லிம்கள் அமைச்சர் ஆகணும் யாருமே ஓட்டு போடல. ஒவ்வொருத்தரும் நாங்க போட்ட ஓட்டு எதுக்கு போட்டோம்? ஒவ்வொருத்தரும் இந்த நாட்டை கட்டி எழுப்பணும், நாட்டில் இருக்கிற பிரச்சனைகள் தீரணும், நாட்டில் நாங்கள் சுதந்திரமாக வாழணும். ஒவ்வொரு இவ்வளவு காலமா நாங்கள் அடிமைகளாக நம்முடைய மார்க்க கடமைகளை செய்ய முடியாதவர்களாக நாங்கள் அடிபட்டு உதைப்பட்டு அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு இழிநிலைக்கு தள்ளப்பட்டோமே, அந்த அத்தனை நிலைமையும் மாறணும் என்பதற்காக தன் அரசாங்கத்துக்கு அனுரகுமார் அனுர அனுரகுமார திசாநாயக்குடைய அரசாங்கத்துக்கு கீழே நாங்க ஓட்டு போட்டோமே தவிர எந்த டீலுக்கும் நாங்க போடல. இந்த டீல் எல்லாம் வானம் என்று ஒத்துக்கிட்டு தான் நாங்க போட்டோம். ஆனால் அவர்களுக்கு ஓட்டு போடாத, அவர்களுக்கு எதிரானவர்கள், அவர்களுக்கு எதிராக சதி செய்தவர்கள், அவர்கள் மீது அவதூறு பரப்பியவர்கள் தான் இன்னைக்கு ஆடு நனையுது என்று ஓநாய்கள் போன்று அழுது கொண்டிருக்கிறார்கள். அட இவங்க பாசம், முஸ்லிம்களுக்கு அமைச்சு பதவி கொடுக்கலையே, முஸ்லிம்களுக்கு கேபினட் கொடுக்கலையே, இவ்வளவு காலம் கேபினட் எடுத்தவர்கள் என்ன செய்து கிழித்தார்கள் என்பது நமக்கு தெரியும். இவ்வளவு காலம் டீல் போட்டு டீல் போட்டு டீல் போட்டு ஒவ்வொரு அமைச்சு பதவியிலிருந்து அவர்களுடைய பெட்டிகளை அவர்களுடைய கசானாக்களை எவ்வளவு நிரப்பினார்களும் எங்களுக்கு தெரியும். அதனால் இது நீண்ட நெடிய பேச்சு, இதை நாம் பேச விருப்பமில்லை. நாங்கள் ஐந்து வருடம் ஆண்டு அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்கிறோம். காலம் இருக்குது, பதில் சொல்லும் காலம். இதே மக்கள் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை கொடுத்த இதே மக்கள் நாளைக்கு இவர்கள் சரியாக செய்யவில்லையா, இவர்கள் இன ரீதியாக பார்க்கிறார்களா, இவர்கள் மத ரீதியாக பார்க்கிறார்களா, இவர்கள் மத சார்போடு இருக்கிறார்களா, இவர்கள்ட்ட மத சார்பின்மை இல்லையா, இவர்கள் முஸ்லிம்களை பிரித்து பார்க்கிறார்களா, தமிழர்களை பிரித்து பார்க்கிறார்களா, மற்ற பெரும்பான்மையை பிரித்து பார்க்கிறார்களா என்ற ஒரு சூழல் வரும்போது அதே அடுத்த அஞ்சாவது வருஷம் தூக்கி எறியப்படுவார்கள். இதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் சிலர் இன்னைக்கு கொக்கரித்து கொக்கரித்து அழுகிறார்கள் அழுகிறார்கள் வெம்பி, அதாவது எந்த அளவுக்குன்னு சொன்னா அடி வயிற்றுல கை வச்சுட்டாரு அன்ற குமார திசாநாயக்க, அடி வயிற்றுல கை வச்சுட்டாரு. இவங்க என்ன பார்லிமெண்ட்ல வரக்கூடியவர்களுக்கு சலுகைகள் இல்ல, வரப்பிரசாதங்கள் இல்ல, பெர்மிட்டுகள் இல்ல, பார் பெர்மிட்டுகள் இல்ல, உங்களுடைய கஜானாக்களை நிரக்க முடியாது. நாட்டுக்கு மட்டும் சேவை செய்யணும். எம்பியா இருந்து நாட்டுக்கு சேவை செய்யலையா? இயலாதா? கேபினட்டுக்கு போனாதான் நாட்டுக்கு சேவை செய்ய முடியுமா? இல்ல, அரசாங்கத்தை நம்பி கொடுத்திருக்கிறோம். ஒன்று அருணகுமார திசாநாயக்கை நம்பி கொடுத்திருக்கிறோம். ஒரு அரசாங்கம் இருக்கிறது, ஒரு ஒரு தலைவர் இருக்கிறாரு, அவருடைய வாக்குறுதிகளை நம்பி கொடுத்திருக்கிறோம். அப்ப நம்பி கொடுத்தால் அப்ப முழுமையாக நம்பணுமா இல்லையா? முஸ்லீமுக்கு கேபினட் அமைச்சு கொடுக்கலன்னு சொன்னேன், ஆனா நாங்க நம்பவில்லை, நாங்கள் விட்டு விட்டோம், நீங்கள் கயவர்கள், நீங்கள் பொய்யர்கள் இப்படின்னு மாலிமாவுக்கு ஓட் போட்டவன் சொல்லல, அவங்களுக்கு எதிராக நிற்கிறவன் சொல்லி கட்டிக்கிறான். அதனால நம்ம தெளிவா புரிஞ்சு கொள்ளணும் என்னன்னு சொன்னா, நாம தெளிவா ஒரு விஷயத்தை நாம விளங்கிக் கொள்ளணும். அஞ்சு வருஷம் ஆட்சி, எழுபத்தஞ்சு வருஷமா நாட்டை நாசமாக்கு குட்டைச்சோறாக்கினார்கள், அழித்து சின்ன பின்னமாக்கினார்கள். இப்ப இவங்களுக்கு கொடுத்திருக்கிற அஞ்சு வருஷம் பொறுத்திருந்து பார்ப்போம். காலம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும். நாம ஏன் தடுமாறணும்? நாம பொறுமையா இருந்து பார்ப்போம். அதனால வந்து இதை நீண்ட நெடிய பேச்சை நாம் பேச விருப்பம் இல்லை, சுருக்கமா முடிச்சுக்கொள்றோம், அவ்வளவுதான்.